பொருள் உடைமைதான் உடைமை என்று நீங்களும் நானும் இன்றைக்கு கருதி கொண்டிருக்கிறோம். பொருள் உடைமைதான் உடைமை என்று கருதி கொண்டிருக்கிற சமூகத்தில் உள்ளம் உடைமைதான் உடைமை என்று பேசுவதற்கு திருக்குறள் வந்தது. உள்ளம் உடைமைதான் உடைமை என்று பேசுவதற்கு திருக்குறள் வந்தது. எல்லாவற்றிற்கும் இந்த உள்ளம் கள்ளம் இல்லாமல் இருக்குமானால், உள்ளத்திலே கசடில்லாமல் இருக்குமானால், ஒரு உள்ளம் ஒருவனுக்கு நிர்மலமாக இருக்குமானால், அவனை விட உயர்ந்த மனிதன் உலகத்தில் வேறு யாரும் இல்லை என்று பேசுவதற்கு திருக்குறள் வந்தது. வாழ்க்கை என்பது ஒன்றரடியில் பிறந்து ஆறடிக்கு வளர்ந்து மண்ணுக்கு உரமாவதல்ல, நிலத்தில் விளைத்தவைகளை தின்று திரிந்து கதை முடிப்பதல்ல, உண்ட உணவின் கொழுப்புகளை பிறரோடு கூடி தணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற தன்னிச்சையின் பார்ப்பட்டதல்ல. வாழ்க்கை என்பது வாழ்வாங்கு வாழ்வதுதான் என்பதை வழிகாட்டுவதற்கு திருக்குறள் வந்தது. அது வழிகாட்டியாக இருந்தது என்பதை விட நம்மை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய புரட்சிக்கு திருக்குறள் தலைமை தாங்கியது. இன்றைக்கு இதில் நடைமுறைப்படுத்துவதில் தான் சிக்கல் இருக்கிறது. வள்ளுவத்தை எப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சமகால வாழ்க்கையோடு வள்ளுவத்தை நாம் சொல்லிக் கொடுத்தால் தான் திருக்குறள் நெஞ்சில் நிற்கும். தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் எழுதுகிறார்கள், சோழவள நாட்டில் லால்குடி துவாக்குடிக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் சுப்பையர் என்று ஒருவர் இருந்தார். அவர் ஒரு 100 ஏக்கர் நன்சை நிலம் அவருக்கு இருக்கிறது. அந்த 100 ஏக்கர் நன்சை நிலத்தில் விளைகின்ற எல்லா நெல்லையும் கொண்டு வந்து அரிசியாக்கி திருத்தல யாத்திரை செல்லக்கூடியவர்களுக்கு சோறு சமைத்து அன்னம் பாலிப்பது அவருடைய அன்றாட கடமை. அன்னம் பாலிப்பது என்று சொன்னால் ஏனோ தானோ சாப்பாடு அல்ல. எல்லா விதமான கூட்டு, காய்கறி, ஊறுகாய், அப்பளம், ரசம், மோர், சாம்பார் என்று சொல்லி எத்தனை பேர் வந்தாலும் அங்கே வாழை இலை விரித்து அன்னதானம் போடுவார் சுப்பையர். எத்தனை பேரும் வரலாம். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு, குடந்தை மகாமகத்திற்கு, சிதம்பரத்திற்கென்று அந்த வழியாக சொல்லக்கூடிய திருத்தல யாத்திரை செய்யக்கூடிய அனைவருக்கும் அவர் அன்னம் பாலிப்பார். தினமும் எவ்வளவு பேர் வந்தாலும் சமைத்து போடுவார்கள். அவருக்கு அவருடைய அண்ணன், அவருடைய தம்பி, அவருடைய மனைவி, அவருடைய தங்கை, அவருடைய உற்றார் உறவர்கள் எல்லாம் அந்த வேலையில் தங்களை ஆட்படுத்திக் கொள்வார்கள். காய்கறி நறுக்குவது ஒருவர், சமைப்பது ஒருவர், பந்தி பரிமாறுவது ஒருவர், இலை நறுக்குவது ஒருவர் என்று சொல்லி அவர்களுக்குள்ளேயே வேலையை பங்கிட்டு சுப்பையர் அவர்கள் அன்றாடம் குறைந்தது 2000 பேருக்கு அன்னதானம் செய்வார். இப்பொழுது 10 பேருக்கு அன்னதானம் கொடுத்துவிட்டு அதை படம் எடுத்து இன்றைக்கு வெளிப்படுத்துகிறார்கள். 2000 பேர் தினசரி சாப்பிடுவார்கள் சுப்பையர் வீட்டில். அரண்மனை போன்ற வீடு, வீட்டு முற்றத்தில் பந்தி, அதற்கு ஒரு மிகப்பெரிய பந்தல், சலிக்காமல் உணவு பரிமாறிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் அவருக்கு பொருளாதார முடை ஏற்பட்டு விட்டது. மழை பொழியவில்லை. கார் நடந்தால்தான் ஏர் நடக்கும், ஏர் நடந்தால்தான் பார் நடக்கும். கார் நடக்கவில்லை, ஏர் நடக்கவில்லை. அவருடைய வீட்டிலும் ஒரு பொருளாதார முடை ஏற்பட்டது. கார் தட்டிய பஞ்சம் வந்துவிட்டது. என்ன செய்வது, அன்னதானம் பாதிக்கக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய தங்கையினுடைய, தன்னுடைய மனைவியினுடைய எல்லா நகைகளையும் கொண்டு போய் வங்கியில் அடகு வைத்து என்னானாலும் சரி இந்த அன்னதானத்தை நிறுத்திவிடக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். நகையை அடகு வைத்து எவனாவது அன்னதானம் செய்வானா? செய்தார் ஒருவர். அன்னதானம் முறைப்படி நடந்தது. வெள்ளைக்காரன் ஆட்சி நடந்த காலம். தாசில்தார் அவருக்கு ஒரு கடிதம் எழுதினார். நீ நிலத்திற்கு கட்ட வேண்டிய நிலவரியை கட்டவில்லை, உடனடியாக கட்டவும், இல்லாவிட்டால் உன்னுடைய நிலம் ஜப்தி செய்யப்படும் என்று அவருக்கு கடிதம் வந்தது. அவர் கடிதத்தை படித்தார். படித்துவிட்டு அவர் எந்த பதைப்புக்கும் ஆளாகவில்லை. அவர் மீண்டும் அன்னதானம் வழங்குகிற அந்த வேள்வியை தவறாமல் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் தாசில்தார் மீண்டும் ஒரு ஓலை அவருக்கு அனுப்பினார். நீ நிலவரியை செலுத்தாமல் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறாய், கேட்டால் கார்தட்டிய பஞ்சகாலம், என்னால் செலுத்த முடியாது என்கிறாய், அன்னதானம் மட்டும் போடுவதற்கு எங்கிருந்து காசு வருகிறது என்று கேட்ட பொழுது, நான் என்னுடைய மனைவியினுடைய என்னுடைய தங்கையினுடைய நகையை அடகு வைத்து நான் இந்த அன்னதானத்தை வழங்கி கொண்டிருக்கிறேன். இந்த கார்தட்டிய நிலைமை நீடிக்காது, மழை ஒரு நாள் பொழியும், வானம் ஒரு நாள் பெய்யும், அப்பொழுது நான் மீண்டும் உங்களுக்கு செலுத்த வேண்டிய தொகையை நான் அபராதத்தோடு செலுத்தி விடுகிறேன், என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று அவர் தாசில்தாருக்கு கடிதம் எழுதினார்.
தாசில்தாருக்கு இவருடைய அன்னதானத்தால் வருகிற புகழ் அவராலே தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மீண்டும் ஒரு வரைவோலை அனுப்பினார், உடனடியாக செலுத்த வேண்டும் என்று. அவர் செலுத்தவில்லை. அதற்காக அவர் சிரமப்படவும் இல்லை. அப்படி ஜப்தியை செய்வாரானால் ஜப்தி செய்துவிட்டு போகட்டும் என்றுதான் அவர் கருதி இருந்தார். அந்த தாசில்தார் என்ன செய்தார்? எந்த கட்டளைக்கும் பணியாமல் இருக்கிறார் சுப்பையர் என்று சொல்லி உடனடியாக ஆட்சித்தலைவராக இருந்தவர் வெள்ளைக்காரர், அவருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி, இப்படி ஒருவர் இருக்கிறார், நிறைய நிலங்கள் வைத்திருக்கிறார், வரி செலுத்தாமல் இருக்கிறார், ஆனால் அன்னதானம் செய்து கொண்டே இருக்கிறார், இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆட்சித்தலைவருக்கு கடிதம் எழுதி, ஆட்சித்தலைவர் இந்த கடிதத்தை பார்த்துவிட்டு விசாரணை நடத்தினால் இவர் அன்னதானம் செய்வது ஆட்சித்தலைவருக்கும் தெரிந்ததனால் எப்படி நடக்கிறது அன்னதானம் என்று சொல்லி பார்ப்பதற்கு ஒரு நாள் நள்ளிரவு நடு நிசி ஆட்சித்தலைவர் ஒரு ஆதிதிராவிட தோழனாக அந்த ஊருக்கு வருகிறார். இரவு மணி 1. அந்த அரண்மனை போன்ற வீட்டினுடைய வாசலில் மதில் சுவருக்கு பக்கத்தில் நின்று கொண்டு எஜமானே அப்படின்னு கூப்பிட்டு சோறு இருக்கான்னு கேட்கிறார். ஆட்சித்தலைவர் சோறு இருக்கான்னு கேட்டால படார் என்று துள்ளி எழுந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் உள்ளே வர மறுக்கிறார். ஒரு சாதி தீண்டாமை நிலவில் இருந்த காலத்தில் தன்னை ஆதி திராவிடனாக காட்டிக் கொள்கிற ஆட்சித்தலைவர் மாறுவேடத்தில் வந்து அவருடைய வீட்டு காம்பவுண்டு சுவர், மதில் சுவரை தாண்டுவதற்கு அவர் யோசிக்கிறார். ஆதிதிராவிட தோழர் ஆன காரணத்தினால் தான் அவர் மதில் சுவருக்குள்ளே வரமறுக்கிறார் என்று சொல்லி சுப்பையர் மரக்கால் நிறைய சோறு, நள்ளிரவு மரக்கால் நிறைய சோறு நிரப்பி இலையினால் செய்யப்பட்ட குடுவையில் கூட்டுகளை எல்லாம் வைத்து மோர், ரசம், சாம்பார் எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு மதிலுக்கு வெளியே கொண்டு வந்து சாப்பாட்டை மரக்காலோடு வைக்கிறார். இங்கேயே ஓடிக்கொண்டிருக்கிறது தண்ணீர், இந்த தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வயிறார சாப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது மரக்கால் அப்படின்னு கேட்கிறார். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மரக்காலை தாருங்கள், இல்லாவிட்டால் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி வயிறார சாப்பிட்டு விட்டு அவர் மரக்காலையும் கொண்டு போய்விட்டார்.
தாசில்தார் ஆட்சித்தலைவருக்கு கடிதம் எழுதினால் ஆட்சித்தலைவர் ஒரு ஆதி திராவிட தோழனாக மாறுவேடத்தில் வந்து அன்னதானத்தை பார்வையிட்டால் அன்னதானம் நடப்பதைக் கண்டு மகிழ்ந்தார். ஒரு நாள் சுப்பையருக்கு கடிதம் வந்தது. ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இந்த நாள் இத்தனை மணிக்கு நீங்கள் ஆஜராக வேண்டும் என்று. கடிதத்தை பெற்றுக்கொண்டவர் ஆட்சித்தலைவரை சந்திக்கச் சென்றார். ஆட்சித்தலைவர் நிர்வாகிகள் இங்கே உட்கார்ந்திருப்பது மாதிரி நாற்காலி உட்கார்ந்திருக்கிறார். உயரமான நாற்காலி, முன்பக்கம் மேசை, மேசையை சுற்றி வெள்ளை துணி. விசாரித்தார், எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கிறது, எத்தனை பேருக்கு சோறு போடுகிறாய், ஏன் வரி செலுத்தவில்லை? எல்லா கேள்விகளுக்கும் அவர் பளிச்சு பளிச்சென்று பதில் சொன்னார். ஏன் அன்னதானம் செய்கிறாய்? எனக்கு அதிலே இருக்கிற ஈடுபாடு வேறு எதுவும் இல்லை, என் வாழ்க்கையில் வேறு நோக்கம் ஒன்றும் கிடையாது, நிறைய தேட வேண்டும் என்கிற தாகமும் தவிப்பும் எனக்கு இல்லை, பசித்தவர்களுக்கு சோறு போட வேண்டும் என்பதை என் வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டேன். ஒரு பஞ்சகாலம் வந்ததினாலே அன்னதானம் போடுவதற்கு தட்டுப்பாடு முட்டுப்பாடு வந்துவிடுமோ என்று கருதி அந்த பஞ்சகாலத்திலும் சோறு போடுவதற்கு என்னுடைய தங்கையின் நகையை, என் மனைவியின் நகையை அடமானம் வைத்துத்தான் நான் சோறு போட்டேன். நகையை இதுவரைக்கும் எடுக்க முடியவில்லை. ஆனால் தாசில்தார் எனக்கு தொடர்ந்து தொந்தரவு செய்தார். ஆனாலும் அன்னதானம் இப்பொழுது வழங்கி கொண்டுதான் இருக்கிறேன். நேற்றைக்கு இரவு ஒருவர் வந்தாரா அப்படின்னு கேட்டார். வந்தார். அந்த இரவு நேரத்தில் சோறு பரிமாறினாயா? பரிமாறினேன். எப்படி கொடுத்தாய்? மரக்காலில் வச்சு சோறை கொடுத்தேன். சரி, மரக்கால் திரும்ப வந்துதான்னு கேட்டார் ஆட்சித்தலைவர். அவன் சாப்பிட்டவர் மரக்காலை தராம போயிட்டாரு, வேணும்னாலே நீங்க கொண்டு போங்கன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். அந்த முன்னாடி மேசை மறைத்திருந்த துணியை விலக்கி கொண்டு மரக்காலை ஆட்சித்தலைவர் கையில் எடுத்து, இதுதானா அந்த மரக்கால்னு கையை தூக்கினார். ஆம், இதுதான் அந்த மரக்கால்னு சொன்னா ஆட்சித்தலைவர் தான் வந்து சாப்பிட்டு விட்டார் என்று அப்பொழுது தெரிந்து விட்டது. ஆகவே ஒரு வேள்வி செய்வதற்கு என்ன முட்டுப்பாடு வந்தாலும் என்ன தட்டுப்பாடு வந்தாலும் அந்த வேள்வி செய்வதில் ஒரு ஈடுபாட்டோடு செய்யக்கூடியவனுக்கு உலகம் சொர்க்கத்தின் கதவுகள் திறந்திருக்கின்றன என்பதற்கு அந்த அன்னதான செய்த சுப்பையர், அவருக்கு பிறகு அன்னதான சுப்பையர்னு பேர்.
இன்னைக்கு அப்படி ஒரு ஆளை பார்க்க முடியுமா என்றால் பார்க்க முடியாது. மனதிற்குள்ளே மகரந்த சேர்க்கை நடத்தாமல் இந்த மண்ணில் எந்த சமூக மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஆகவே உள்ளம் உடைமைதான் உடைமை, வெள்ளத்தனைய மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று வள்ளுவம் சொல்லியது. ஓடிக்கொண்டிருக்கிற ஆற்றின் கரையில் ஒரு அருளாளர் உட்கார்ந்திருக்கிறார். அவரை தேடி தேடி மனிதர்கள் வருகிறார்கள். அவருடைய தலையில் வைத்து அவர் ஆசி வழங்குகிறார். ஏதோ அவர்களுக்கு கிடைத்தது மாதிரி ஒரு மன நிறைவில் அந்த அருளாளரை சந்தித்து விட்டு அவர்கள் புறப்பட்டு போய்விடுகிறார்கள். அதனாலே அந்த ஊரிலே இருந்த வைத்தியர்களுக்கு, மருத்துவர்களுக்கு வருமானம் குறைந்து விட்டது. இந்த அருளாளர் தான் நம்முடைய தொழிலுக்கு இடையூறாக இருக்கிறார். இவர் வழங்குகிற அருளாசியில் நம்மை இப்பொழுது யாரும் வரவில்லை. ஆகவே இந்த அருளாளரை இங்கிருந்து விரட்டி தீர வேண்டும் என்று வைத்தியர்கள் எல்லாம் முடிவெடுத்தார்கள். ஒரு நாள் அந்த வைத்தியரிடத்தில் ஒருவன் வந்தான். மெலிந்திருந்தான், நலிந்திருந்தான், நடுக்கத்தோடு அவன் வந்தான். அவனுக்கு வந்திருக்கிற நோயை கண்டறிய முடியவில்லை. விதவிதமான மருந்து கொடுத்தார்கள். ஒரு நாளும் அவனுக்கு நோய் தீரவில்லை. இனிமேல் இந்த நோய் தீருவதற்கு சாத்தியமில்லை. அந்த அருளாளரை பழிவாங்குவதற்கு இந்த நோயாளி நமக்கு பயன்படுவான் என்று கருதி, எங்களிடத்தில் சிகிச்சை எடுத்துக்கொண்டதை நீ அவரிடத்தில் சொல்லாதே, அந்த அருளாளரை போய் பார் என்றார்கள். அவன் அந்த அருளாளரை போய் பார்த்தான். 10 நாள் கழித்து வா என்றார். அவன் 10 நாள் பொறுத்து மீண்டும் சென்றான். மீண்டும் 10 நாள் பொறுத்து வா என்றார். மீண்டும் 10 நாள் பொறுத்து சென்றான். இன்னும் ஒரு 10 நாள் பொறுத்து வா என்றார். மீண்டும் 10 நாள் பொறுத்து சென்றார். அன்றைக்கு அவனிடத்தில் சொன்னார், நீ நலிந்திருக்கிறாய், மெலிந்திருக்கிறாய், எப்பொழுதும் ஒரு நடுக்கம் உனக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நீ மருந்து தேடி என்னிடத்தில் வந்திருக்கிறாய், நான் உனக்கு ஒரு மருந்து தருகிறேன் என்று தூக்க மருந்தை தேனில் கலந்து அவனுக்கு கொடுத்தார். அவன் வீட்டில் கொண்டு போய் குடித்தான். தன்னை மறந்து தூங்கினான். குறிப்பிட்ட நேரத்திற்கு அவன் எழுந்திருக்கவில்லை. தூங்கி எழுந்ததற்கு பிறகு ஒரு உற்சாகம் அவனிடத்தில் பற்றி கொண்டது. மீண்டும் வைத்தியர் அந்த அருளாளரிடத்தில் சென்றான். அன்றைக்கும் அந்த தூக்க மருந்தை தேனில் கலந்து கொடுத்தார். அன்றைக்கும் வீட்டுக்கு சென்று குடித்தான். நன்றாக உறங்கினான்.
மீண்டும் அருளாளரிடத்தில் சென்றான். எனக்கு நோய் குறைந்தது மாதிரி ஒரு உணர்வு வந்திருக்கிறது, என்னை மறந்து தூங்கினேன், என்னுடைய மனம் லேசாகிவிட்டது, நான் இனி என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். உன்னுடைய கையை நீட்டு, உன்னுடைய கையில் மரண நாடி ஓடிக்கொண்டிருக்கிறது, நீ இன்னும் சுகமாகவில்லை என்று சொல்லிவிட்டு அன்றைக்கும் அந்த தூக்க மருந்தை தேனில் கலந்து கொடுத்தார். அடுத்த நாள் வந்தான். என்னுடைய மரண நாடி எப்படி இருக்கிறது பாருங்கள் என்றான். அன்றைக்கும் பார்த்துவிட்டு மரண நாடி இன்னும் இருக்கிறது என்று அருளாளர் சொன்னார். அன்றைக்கும் தூக்க மருந்தை தேனில் கலந்து கொடுத்தார். வீட்டிற்கு சென்றான், குடித்தான். அடுத்த நாள் வந்தான். என்னுடைய மரண நாடி எப்படி இருக்கிறது என்று கேட்டான். பார்த்து விட்டு சொன்னார், மரண நாடி நின்று விட்டது, இனி உனக்கு எந்த ஆபத்தும் இல்லை, போய் வரலாம் என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்தான். இந்த வைத்தியர்களெல்லாம் போய் அவன் குணமாகிவிட்டதை அறிந்து அந்த அருளாளரை விரட்டுவதற்குத்தான் நாம் இவனை அனுப்பி வைத்தோம், இவன் குணமாகிவிட்டான் என்று சொல்லுகிறான் என்று சொல்லி செய்தியை சொன்ன மாத்திரத்தில் மணிமுடி தரித்திருந்த மன்னர் அந்த அருளாளரை கூப்பிட்டார். நீ என்ன மருந்து கொடுத்தாய், அவன் எப்படி குணமானான் என்று கேட்ட பொழுது, ஐயா அவனுக்கு நோய் ஒன்றும் இல்லை, அவனுக்கு உள்ளம் சரியில்லை, உள்ளத்தில் ஒரு பெரிய பள்ளம் விழுந்து கிடந்தது, அதை கண்டுபிடித்தேன், அதை கண்டுபிடித்து சரி செய்து கொடுத்தேன், வேறு ஒன்றும் நான் மருந்தொன்றும் கொடுக்கவில்லை என்று மணிமுடி தரித்த மன்னரிடத்தில் அந்த அருளாளர் சொன்னார். உள்ளத்தில் பள்ளம் இருக்கக்கூடாது, மூளை இருக்கிற இடத்தில் கொழுப்பு இருக்கக்கூடாது, கண்கள் இருக்க வேண்டிய இடத்தில் புண்கள் இருக்கக்கூடாது. இந்த புலனும் பொறியும் சரியாக இயங்க வேண்டுமானால் மருத்துவமனைக்கு சென்று மருந்து வாங்குவதில் புண்ணியம் இல்லை, திருக்குறள் என்கிற நூலை படித்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று அந்த அருளாளர் நம்பினார். அதை அவர் நடைமுறைப்படுத்தி காட்டினார். ஹெக்கின்ஸ் என்று அமெரிக்காவில் ஒருவன் இருந்தார்.
வார் சென்று ஒருவர்
அவருடைய தொண்டரும் அவரும் ஒரு நாள் பேருந்தில் ஏறினார்கள்.
இருந்தால் யாரேனும் கண்டெடுத்தால்
ஒரு நிறுத்தத்தில் பேருந்து நின்றது.
சபையகத்தில் கொண்டு வந்து கொடுக்குமாறு உங்களை அன்போடு.
ஒரு கருவுற்ற பெண் அந்த பேருந்தில் ஏறினாள். அவளுக்கு உட்காருவதற்கு இடம் கிடைக்கவில்லை. அந்த தொண்டர் இடம் கொடுத்திருக்கலாம். வாட்டசாட்டமான உருவம் உள்ளவர் அந்த பெண்ணுக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கலாம். அவருக்கு இதயத்தில் இடமில்லை, அதனால் அவர் இடம் கொடுக்கவில்லை. தூங்குவது மாதிரி நடித்தார். இப்பொழுதும் அப்படி பல பேர் இருக்கிறார்கள்.
பேருந்தில் ஒரு வயதானவர் இல்லைன்றால் ஒரு கருவுற்ற பெண் ஏறினால் இடம் கொடுக்க மாட்டார்கள், உட்கார்ந்தே இருப்பார்கள். இதை இன்றைக்கும் நாம் பார்க்கலாம். அவன் அந்த தொண்டன் இடம் கொடுக்கவில்லை, ஹெக்கின்ஸ் இடம் கொடுத்து விட்டார். ஹெக்கின்ஸ் எழுந்து கொண்டார். உட்காருங்கள் அம்மா என்றார். அந்த பெண்மணி உட்கார்ந்தார். காலம் தோல் உரித்தது. ஹெக்கின்ஸ் அமெரிக்காவின் ஜனாதிபதியாகிவிட்டார். இப்படி ஒரு இடம் கொடுத்தவருக்கு அப்படி ஒரு இடம் கிடைத்தது. அவர் ஜனாதிபதி ஆயிட்டார். இந்த தொண்டர் வந்து ஹெக்கின்ஸ் கேட்கார், நான் தொண்டனாக இருக்கிறேன், இன்னைக்கும் நான் சேவை செய்துட்டு இருக்கேன், எனக்கு உங்க ஆட்சியில் ஒரு பொறுப்பு தரக்கூடாதான்னு கேட்டார். தருகிறேன் என்றும் சொல்லவில்லை, தரவில்லை என்றும் சொல்லவில்லை. ஹெக்கின்ஸ் அந்த பொறுப்பில் இருந்தது வரைக்கும் அவருக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கவில்லை. அவர் மனசிற்குள் சொல்லிக் கொண்டார், ஒரு கருவுற்ற பெண்ணுக்கு, ஒரு சூலுற்ற தங்கைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற பேருந்தில் இடம் கொடுக்காத நீ என்ன தொண்டு செய்தாய் என்று கேள்வி கேட்டு உனக்கு இடம் தருவதற்கு நான் தயார் இல்லை என்று ஹெக்கின்ஸ் சொல்லி அவருக்கு அந்த பொறுப்பை கொடுக்கவில்லை. உட்காருவதற்கு ஒரு இடம் கொடுத்த ஹெக்கின்ஸுக்கு உன்னதமான இடம் கிடைத்தது. நான் ஓடிக்கொண்டிருக்கிற ரயிலில் பயணிப்பது என்னுடைய வாழ்க்கை பயணம்தான். வாழ்க்கை பயணம், வழிப்போக்கர், அதில் மனிதர், யாக்கை பெரும் சுமை, தூக்க யார் வருவார், தூக்குவதே வாழ்க்கை. இதுதான் என் வாழ்க்கை. நான் பயணிக்கிறேன். ஒரு வயதான அம்மா என்னிடத்தில் கேட்டு, எனக்கு மேல் இருக்க, எனக்கு அப்பர்ல சீட்டு, உங்கள் சீட்டை தருவீங்களான்னு ஒரு அம்மா கேட்குது. என்னுடைய உடல்நிலையோ என்னுடைய வயதையோ காரணம் காட்டி என்னாலே மறுக்க இயலவில்லை. சரி என்று அந்த இடம் கொடுத்து விட்டேன். நான் மேலே ஏறி உட்கார்ந்து படுப்பது எனக்கு சிரமம்தான், சிலுவை பாடுதன் என்றாலும் நான் கொடுத்து விடுகிறேன். அந்த வயதான தாய் அந்த படுக்கையில் அவர் வசதியாக தூங்கி பயணிக்கிறார். ஒல்லும் வகையெல்லாம் நாம் அறம் செய்ய வேண்டும் என்று வான்புகழ் வள்ளுவம் சொல்லுகிறது.